ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அது தவிர அனுரவின் தலைமையில் இடம்பெறுகின்ற அந்த கூட்டத்திலும் வழக்கம் போல ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார் archuna. அந்த கூட்டத்திலே அவர் ஒரு கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கின்றார். இவை தொடர்பாகத்தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்துக்கு anura kumara dissanayake அவர்கள் இன்றைய தினம் விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த செய்தியை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் யாழ் மாவட்ட செயலகத்தில் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலே குறித்த கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்களான சந்திரசேகர், பிமல் ரத்நாயக்க, வடக்கு மாகாண ஆளுநர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல முக்கியமான விடயங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற வள பற்றாக்குறை, அது தவிர காணி பிரச்சனைகள் தொடர்பாக எல்லாம் பேசப்பட்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் மூலம் அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இதேவேளை வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம் ஒன்றினையும் முன்னெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்திருப்பதை தொடர்ந்து வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகளின் ஒன்றியம் இவ்வாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறு அவர்கள் கவனஈர்ப்பு போராட்டங்களை மேற்கொண்டு வருவதாகவும், அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் முயற்சித்து வருவதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்த சம்பவமும் யாழ்ப்பாணத்திலே ஒரு புறம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னொரு பக்கம் வைத்தியர் ராமநாதன் archuna அவர்கள் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். அது தவிர அந்த கூட்டத்திலே அவர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதாவது புதிய கட்டிடங்கள் அமைப்பது தொடர்பாக குறித்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற போது வைத்தியர் ராமநாதன் archuna அவர்கள் கேட்டிருக்கின்றார், யாழ்ப்பாண சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த 2014ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டிடம் இன்று வரை மக்கள் பாவனைக்கு இல்லாமல் அல்லது வைத்தியசாலையில் சேவை வழங்குவதற்கு பயன்படாமல் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எதற்காக புதிய கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்கின்ற கேள்வியை குறித்த கூட்டத்திலே எழுப்பி இருக்கின்றார். முதல் முறையாக தற்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றார். இனி பல விடயங்களை பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முதலே எதிர்பார்த்த ஒன்றுதான். அதாவது anura kumara dissanayake அவர்கள் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வருகின்றார். anura kumara dissanayake வருகின்ற போது archuna அவர்கள் என்ன பேச போகின்றார் என்பது தொடர்பாக பரவலாகவே பேசப்பட்டது. அதற்கு காரணம் இதற்கு முதல் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலாக இருக்கட்டும், அவர் பல விடயங்களை பேசியிருந்தார். அதை விட பல கேள்விகள் எழுப்பியிருந்தார். அரசு அதிகாரிகளை கடுமையாக சாடியிருந்தார். இதனால் இரண்டு கூட்டங்கள் தொடர்பாகவும் பல சர்ச்சையான கருத்துக்கள் நிலை வந்தது. இன்னொரு பக்கம் அவர் பேசுவது சரிதானே என்கின்ற ஆதரவு நிலை வந்தது. ஆகவே ஒரு பரபரப்பாக இந்த கூட்டம் வந்தாலே archuna அவர்கள் இருந்தால் பரபரப்பாக ஏதாவது நடக்கும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்ட நிலையில் தற்பொழுது anura kumara dissanayake தலைமையில் இடம்பெற்று வருகின்ற கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை கேட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் கேட்ட அந்த கேள்வி என்பதும் ஒரு வகையிலே நியாயமான கேள்வியாகத்தான் இருக்கின்றது என்பதை மக்கள் பலர் தெரிவித்து வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.